ஒரு இருபத்தி ஏழு தமிழறிஞர்களை நம்ம பார்த்துட்டோம். இருபத்தி எட்டாவது தமிழறிஞர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். ஸோ அவருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிலபஸில் பகுதி தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல இருபதாவது பகுதியில் சமய பொதுமை உணர்த்தியவர் அப்படிங்கிற தலைப்பின் கீழே ராமலிங்க அடிகளாரை கொடுத்துருப்பாங்க. அவரை பற்றி ஒரு ஐம்பத்தி ஆறு கேள்விகள் வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். எந்த தலைப்பின் கீழே எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல அவருடைய நூல்கள் தொடர்பான கேள்விகள். அவருடைய நூல்கள் அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய முதல் நூல் திருவருட்பா, அதுக்கப்புறமா ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமலிங்க அடிகளார், அதுதான் சரியான விடை. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்டது. ராமலிங்க அடிகளார் எப்போவுமே ஆப்ஷனில் இருக்கும்போது இன்னொரு ஆப்ஷனும் கொடுப்பாங்க குழப்புறதுக்காக. ராமலிங்கம் பிள்ளை அப்படிங்கிறதையும் குழப்புவாங்க. இது வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. ஸோ இவரையும் கொடுத்துருப்பாங்க, இவரையும் கொடுத்துருப்பாங்க. அப்போ ராமலிங்க ராமலிங்கன்னு வரும்போது நம்ம வந்து தப்பாக சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை கவனமாக நம்ம பார்த்து ஆன்சர் பண்ணணும். பெரும்பாலும் நிறையா கொஸ்டின்ஸ் இப்படி தான் கொடுப்பாங்க ராமலிங்க அடிகளில். ஸோ ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது அவர் எழுதின உரைநடை நூல். ஜீவகாருண்ய ஒழு ஒழுக்கமும் மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிறதும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினோரு எக்ஸாம் ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. நூல்கள் ஆசிரியர்கள். பூஞ்சோலை அப்படிங்கிறதோட ஆசிரியர் யார் அப்படின்னா இலத்தூர் கி சங்கரநாராயண அவர்கள். கைவளை அப்படிங்கிறது அருட்தந்தை சி மணிவளவன், ஆ இ. ஸோ இதுக்கு அடுத்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னா ராமலிங்க அடிகள். உலக பொதுமறை எழுதினவர் திருவள்ளுவர். திருக்குறளை தான் உலக பொதுமறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஆ இ அ இ சிங்கிறது தான் விடை. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ள கொஸ்டின். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இஓ கிரேட் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா ராமலிங்கர் தான். திரும்ப அடுத்த அவருடைய அடுத்த உரைநடை நூல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார்? ராமலிங்க அடிகளார். அதே மாதிரி ராமலிங்கனாரையும் கொடுத்துருக்காங்க ஆப்ஷனில். ஸோ ராமலிங்க அடிகளாருங்கிறது தான் சரியானது. அடுத்து மனுமுறை கண்ட வாசகத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இஓ கிரேட் ஃபோரில் கேட்டிருக்காங்க. தொன்னூல் விளக்கத்துடைய ஆசிரியர் வீரமா முனிவர். மனுமுறை கண்ட வாசகம் ராமலிங்க அடிகளார். நலவெண்பாவை நலவெண்பாவீர் புகழேந்தி அப்படிங்கிற சிறப்பு தொடர் அவரை பற்றி சொல்லும். திருவாசகமும் திருக்கோவையாரும் மாணிக்க வாசகர் அருளியவை. ஸோ நாலு மூணு ஒன்று ரெண்டுங்கிறது தான் சரியான விடை. இப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கம் மனுமுறை கண்ட வாசகம் பார்த்துட்டோம். இது ரெண்டுமே அவருடைய உரைநடை நூல்கள். அவருடைய செய்யுள் நூல் அப்படிங்கிறது என்னது? அவருடைய பாடல்கள் எல்லாத்தையுமே திருவருட்பா அப்படிங்கிற பேரில் மொழிபெயர்த்திருப்பாங்க. திருவருட்பா அப்படிங்கிற பேரில் சேர்த்து தொகுத்து வழங்கியிருப்பாங்க. திருவருட்பா எழுதினவர் ராமலிங்க அடிகள். திருவாய்மொழி, திருவாய்மொழி நம்ம நம்ம திருவாய்மொழி நம்மாழ்வார். அடுத்ததாக குண்டலகேசி, குண்டலகேசி எழுதினவர் நாதகுத்தனார். அடுத்து திருவருட்பா வந்து ராமலிங்க அடிகளார். பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படிங்கிறது அ வேதநாயகம் பிள்ளை. ஆ இ இ ஆ அ டிங்கிறது தான் விடை. இந்த திருவருட்பாவை பொறுத்த வரைக்கும் திருவருட்பா வந்து எத்தனை பாடல்கள்னால் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு, ஐம்பத்தெட்டு பதினெட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு பாடல்களை கொண்டது, ஆறு திருமுறைகளாக அது தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அவருடைய மிக முக்கியமான நூல். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ ஏல கேட்டிருக்காங்க, பொருந்தாத விடையை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வள்ளலாருடைய நூல்களை கொடுத்துருக்காங்க. மனுமுறை கண்ட வாசகம், திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், இது அவருடைய செய்யுள். மனுமுறை கண்ட வாசகமும் திரு ஜீவகாருண்ய ஒழுக்கமும் அவருடைய உரைநடை நூல்கள். இந்த மூணு நூல்களும் யாருடையது அப்படின்னா இந்த மூணுமே வந்து வள்ளலாருடைய நூல். இந்த திருப்புகழ் மட்டும் இதில் பொருந்தாமல் இருக்குது. ஸோ இந்த திருப்புகழை எழுதுனது யார் அப்படின்னா அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் எழுதுனது தான் திருப்புகழ். ஸோ இது மட்டும் தவறானது. அப்போ பொருந்தாத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின். அவருடைய நுண்ணு இன்னொரு நூலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடிய பாடலுடைய தொகுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. தெய்வ மணிமாலை. மனுமுறை கண்ட வாசகம்ங்கிறது அவருடைய நூல் தான். ஆனால் தெய்வ மணிமாலை அப்படிங்கிறது இந்த சென்னையில் உள்ள கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடிய பாடல் தான் இந்த தெய்வமணி மாலை. அதேமாதிரி இன்னும் சில நூல்கள் எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா வடிவுடை மாணிக்க மாலை. இந்த மாலை அப்படின்னோடனே தெய்வமணி மாலை மாதிரி இன்னும் ரெண்டு எழுதியிருப்பார். ஒன்று வந்து வடிவுடை மாணிக்க மாலை. அடுத்து இன்னொன்று எழுதியிருப்பார் என்ன அப்படின்னா எழுத்தறியும் பெருமான் மாலை. இந்த எழுத்தறியும் பெருமான் மாலை அப்படிங்கிறது யாரை பாடினார் அப்படின்னா திருவொற்றியூர் திருவொற்றியூர் சிறுவ சிவபெருமான் மீது பாடினது. ஸோ சென்னை கந்தகோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடினது தான் தெய்வ மணி மாலை. இதே மாதிரி ரெண்டு நூல் பாடியிருக்காரு. இன்னொன்று வந்து வடிவுடை மாணிக்க மாலை அப்படிங்கிறது அவருடைய நூல் தான். எழுத்தறியும் பெருமான் மாலை அப்படிங்கிறது திருவொற்றியூர் சிவபெருமான் மீது பாடின அவருடைய நூல். அடுத்த அடுத்த கேள்வி வந்து அதோடு தொடர்புடைய ஒரு கேள்வி தான். இப்போ தான் நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ராமலிங்க அடிகளாரது சிந்தனையோட ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது அப்படின்னா கந்தகோட்டம். இந்த கந்தகோட்டனுடைய கந்தகோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மீது அவர் மனமுருகி பாடினது தான் தெய்வமணி மாலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தெய்வ வ தெய்வமணி மாலை அப்படின்னு. அதே மாதிரி மற்ற பகுதியும் கொடுத்துருக்காங்க. இப்போ மருதூருங்கிறது அவருடைய ஊர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய மருதூர் அப்படிங்கிற ஊரில் தான் அவர் பிறந்தார். ஸோ மருதூருங்கிறது அவர் பிறந்த ஊர். இந்த வடலூர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவர் வந்து இந்த சத்திய தர்மசாலையை நிறுவியிருப்பார். எல்லாருக்கும் உணவு அளிக்கக்கூடிய சத்திய தர்மசாலை. அந்த அதனால் வடலூர் அப்படிங்கிறது அவருடைய தொடர்புடையது தான். கந்தகோட்டம் அப்படிங்கிறது தான் அவருடைய சிந்தனையுடைய ஊற்றுக்களமாக இருந்த இடம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. வள்ளலார் பதிப்பித்த நூல் ஜீவகாருண்ய ஒழுக்கம் அவருடைய நூல் தான். ஆனால் அது அவர் எழுதின நூல். பதிப்பித்த நூல் அப்படிங்கிறது என்ன நூல் அப்படின்னா சின்மய தீபிகை அப்படிங்கிறது அவர் பதிப்பித்த நூல். அது கூட இரண்டு நூல்கள், மொத்தம் மூணு நூல் வந்து பதிப்பிச்சிருப்பார். என்னெல்லாம் அப்படின்னா நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது வந்து சின்மய தீபிகை கொடுத்துருப்பாங்க, இன்னொன்று ஒளிவில் ஒடுக்கம், ஒளிவில் ஒடுக்கம் அப்படிங்கிற ஒரு நூல், அடுத்ததாக தொண்ட மண்டல சதகம். இந்த மூணு நூல்களும் அவர் பதிப்பித்த நூல்கள். இந்த இந்த வீர சோழியம் அப்படிங்கிறது புத்தமித்திரர் எழுதின நூல். இதை துணை நூலாக கொண்டு புத்தரது ஆதிவேதம் அப்படிங்கிற நூலை யார் எழுதியிருப்பார்? அயோத்திதாச பண்டிதர் எழுதியிருப்பார். அதே மாதிரி இந்த இந்திர தேச சரித்திரம் அப்படிங்கிற நூலும் அயோத்திதாச பண்டிதருடைய நூல். ஸோ இதில் வந்து பதிப்பித்த நூல் அப்படிங்கிறது சின்மய தீபிகை, இது அவர் எழுதின நூல். அடுத்ததாக பாடல் வரிகளை பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே அப்படின்னு இறைவனை பற்றிய பாடல்களை பாடியவர், இறைவனுடைய திருவடிகளை பாடியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இஓ கிரேட் த்ரீல கேட்டிருக்காங்க. அவருடைய ஃபேமஸான வார்த்தை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அப்படிங்கிறது தான் அவருடைய தாரக மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது வந்து யார் பாடியிருப்பா? அருட்பிரகாச வள்ளலார். வள்ளலார்னு கொடுப்பாங்க, அருட்பிரகாச வள்ளலார்னு கொடுப்பாங்க, ராமலிங்க அடிகளார்னு கொடுப்பாங்க, ராமலிங்கனார்னு கொடு ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்கர் அப்படின்னு கொடுப்பாங்க, பிள்ளைன்னு கொடுக்க மாட்டாங்க, ராமலிங்கர்னு கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய முக்கியமான பாடல் வரிகள். அடுத்து புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய முக்கியமானது அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்டது. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த. உள்ளத்தால் வந்து கருத்து, அதாவது அழுக்கான எண்ணங்களை கொண்டும் வெளியிலே வந்து வெளுத்து, வெளியிலே வந்து அப்படி தெரியாது, ரொம்ப நல்லவர்கள் போல் இருக்கக்கூடிய இந்த உலகர்கள் உலகர்கள் திருத்துறதுக்காக இறைவன் என்னை அனுப்புனார் அப்படின்னு சொல்லியிருப்பார் ராமலிங்கர். ஸோ இது ஸ்கூல் புக்கில் இருக்கும். அதே கொஷினை திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பாடல் வரி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவில் கேட்டிருக்காங்க. அதே கேள்வி தான். அகத்தே கருத்து பு புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இறைவன் தம்மை வருவித்ததாக கூறியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். அடுத்தும் அதே கேள்வி தான் அகத்தே. ஆனால் அந்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த வரிகளை கொடுத்து திருத்தி சன்மார்க்கத்து சங்கத்து அமை அமைவி அடைவித்திட இந்த பாடல் வரிக்குரிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் திருவருட்பா தான். அவருடைய பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கு. திருப்புகழ் நம்ம பார்த்தோம், அருணகிரிநாதருடைய பாடல். இது வந்து தாயுமானவருடைய பாடலை தான் திருப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த திருவருட்பா அப்படிங்கிற பாடல் ராமலிங்க ராமலிங்கடிகளுடையது. அதை வந்து அவர் அந்த வார்த்தையை கொடுத்து அவரை கொடுத்து கேட்டால் அவர் பேர் எழுத போகிறோம். அதே இது பாடல் அந்த நூல் கொடுத்தா அவருடைய நூலான திருவருட்பாவை நம்ம சொல்ல போகிறோம். அடுத்து கலை உரைத்த கற்பனை நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக, அப்படி அந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் இருந்தார் வள்ளலார். ஸோ அது வள்ளலார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதை அதே மறுபடி கேட்டிருக்காங்க பாருங்கள். கலை உரைத்த கற்பனையை நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக அப்படின்னு சொன்னால் அருட்பிரகாச வள்ளலார். பெரும்பாலும் இது வந்து இந்த கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக அப்படின்னோடனே நம்ம வந்து பெரியார் தான் ஜாதி எதிர்ப்பு விஷயங்களை கொண்டாடுவார் அப்படிங்கிறதுக்காக அவரை நம்ம சூஸ் பண்ணிடக்கூடாது. வள்ளலாரும் அந்த மாதிரி விஷயங்களை வந்து வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. உயிர்கொலை இது எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருக்காரு, அதை தவிர்க்கணும் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சங்கடம் விளைவிக்கும் ஜாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன். இந்த மதத்தையும் அப்படின்னோடனே அப்போ வள்ளலார் வந்து மதம் சார்ந்தவர் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நமக்கு வரும். அப்படி கிடையவே கிடையாது. வள்ளலார் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் வந்து ஒளி வடிவானவன், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக அவர் வந்து இறை இறைவனுக்கு பலியிடப்படக்கூடிய அந்த உயிர்கொலையெல்லாம் எதுக்குறாரு. அந்த மாதிரி சாதி எல்லாத்தையுமே வந்து அவர் எதிர்க்க தான் செய்கிறார். ஸோ வள்ளலாருங்கிறது சங்கடம் விளைவிக்கும் ஜாதியை மதத்தையும் தவிர்த்தேன் அப்படிங்கிறதையும் அவர் தான் சொன்னார். இது ஓல்டு டென்த்து புக்கில் ஒரு பாடத்தில் இருக்கும் இது எல்லாமே. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் அந்த கொஸ்டினை திரும்ப கேட்டிருக்காங்க. ஜாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன், சாத்திர குப்பையும் தணர்ந்தேன் அப்படின்னு பாடியவர் வள்ளலார். இது குழப்புறதுக்காக பெரியாருங்கிறதையும் ஜாதி மதம் சமயம் சாத்திர குப்பை அப்படின்னு வந்துட்டாலே பெரியாரையும் ஆப்ஷனில் கொண்டு வந்திருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த வள்ளுவர் அப்படிங்கிறது இந்த வார்த்தையோடு பொருந்தி வர மாதிரி வள்ளுவர் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. நம்ம அவசரத்தில் பார்த்துட்டு சி அப்படின்னு டிக் அடிச்சிடக்கூடாது, வள்ளலார் அப்படின்னு பார்க்கணும், கரெக்டாக இருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜு ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட கொஷின். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளராகி உலகியல் நடத்த வேணும், எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற கருத்தில் பாடினவர் யார் அப்படின்னா வள்ளலார். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலாவமே வேண்டும் அப்படின்னு பாடினவர் யார் அப்படின்னா வள்ளலார் தான். உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிறவங்க அவங்களோட உறவே நமக்கு வேண்டாம் அப்படின்னு பாடியிருப்பார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க செக்ரட்டரியேட் எக்ஸாமில், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலாவாமை வேண்டும் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னா ராமலிங்கர் தான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜெயிலர் எக்ஸாம், எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார். வள்ளலார் யார்கிட்ட உறவு வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படிங்கிற அந்த வா அந்த செய்யுளோட பொருள் என்ன, அதுதான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோருடைய உறவு நம்ம நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டில் கேட்கப்பட்ட கொஸ்டின், உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். அதாவது உயிருக்கு நம்ம பிற உயிர்களுக்கு காட்டக்கூடிய இரக்கம் தான் அந்த இறைவன் இறைவனை அடையக்கூடிய அந்த பேரின்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டை. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. இந்துக்கள் வந்து சிவலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, கிறிஸ்டின்ஸ் வந்து பரலோகம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அந்த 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 ஃபைனல் ஸ்டேஜ் அந்த இடத்த அடையக்கூடிய திறவுகோல் என்ன அப்படின்னா உயிர்களுக்கு காட்டக்கூடிய இரக்கம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். யார்? ராமலிங்க அடிகளார். இதில் வந்து ராம தாயுமானவரை பற்றி கேள்விகள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. ராமலிங்க அடிகளாரை பொறுத்த வரைக்கும் நிறையா கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ ஏழு கேட்டிருக்காங்க. உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் வள்ளலார். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு பாடினவர் யார்? ராமலிங்கர். அவருடைய மிக ஃபேமஸான ஒரு குவைட்டில் இதுவும் ஒன்று, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். உயிர்கள் அப்படிங்கிறது அந்த பயிர்களை கூட அவர் கணக்கில் எடுத்து தான் சொல்கிறாரு. அடுத்து ராமலிங்க அடிகளார் கூறியவை எது கூறியது அப்படின்னு கேட்குறாங்க. நாலு வார்த்தை கொடுத்துருக்காங்க. முதல்ல நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன். இது யார் சொல்லியிருப்பா? திருவிக்கே சொல்லியிருப்பார். அவங்க மனைவி இறந்தோடனே நீங்கள் தனியாக வாழ்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருப்பார். வெயிலுக்கு ஒ ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, வெயிலுக்கு ஒதுங்கக்கூடிய அந்த மரங்களை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கவர் தான் அதுதான் ராமலிங்க அடிகளார் சொன்னது. இந்த பெண்களே சமூகத்தின் கண்கள் அப்படின்னு சொல்லவர் யார் அப்படின்னா பெரியார். பெரியார் தான் பெண்கள் சமூகத்தின் கண்கள் என கருதியவர் அப்படின்னு இருக்கும். சமத்துவத்தின் மறுபெயரே மனிதநேயம் அப்படின்னு சொன்னவர் வந்து அம்பேத்கர். ஸோ இது வந்து பாடப்பகுதியில் பழைய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய இதுதான். இப்போ இதில் ராமலிங்க அடிகளார் சொன்னது என்ன அப்படின்னா, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காது. இதில் வந்து பழைய டென்த்தில் கடைசி அந்த அவருடைய பாடத்தில் கடைசியில் அவர் நிறையா வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரைகள்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இதெல்லாம் சொல்லியிருப்பார். வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, இப்படி நிறையா கருத்துக்களை அவர் சொல்லியிருப்பார். ரெண்டாயிரத்தி பதினேழு இஓ கிரேட் ஃபோரில் கேட்ட கேள்வி, இதில் எந்த தொடர் வந்து வள்ளலார் கூறாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது நாலில் மூணுமே அவர் சொன்னது தான். முதல்ல குருவை வணங்க ஊசி நிற்காதே, அடுத்து நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, பசித்தோர் முகத்தை பார்த்திராதே, இறப்போருங்கிறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாதே, இது எல்லாமே அவர் சொன்னது தான். அப்போ இதுதான் அவர் சொல்லாதது, அதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதேமாதிரி இந்த கோநோக்கி வாழும் குடி போன்று இருந்தோனே அப்படின்னு யார் சொல்லியிருப்பா அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சொல்லியிருப்பாங்க. நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல் தான் இந்த கோநோக்கி வாழும் குடி போன்று இருந்தோனேன்னு வரும். இதில் நிற்காதேன்னு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து யாரும் சொன்ன மாதிரி தெரியலை. ஸோ அந்த கோல் நோக்கி வாழக்கூடிய அந்த பாடல் என்ன சொல்லுவார்னா, அரசன் வந்து என்ன தான் இது பண்ணாலும் அவன் கோல் அவனுடைய ஆட்சியை ப எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு குடிமகன் மாதிரி இறைவன் என்னை கஷ்டப்படுத்தினா கூட நான் இறைவனை நோக்கி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரும். ஸோ அதை தான் இதில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் மாற்றி கொடுத்துருப்பாங்க நெகட்டிவாக. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், மனமொத்த வ நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே. இதுவும் அந்த வள்ளலார் வந்து வளரும் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொன்னதை தான் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாமில் கேட்ட கொஷின், ஞானப்பச்சிலை அப்படின்னு போற்றப்படக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னா தூதுவளை. தூதுவளை, தூதுளை அப்படின்னு சொல்லக்கூடியது அதுதான். இதில் ஏன் நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஞானப்பச்சிலை அப்படின்னு தூதுவளையை சொன்னவர் யார் அப்படின்னா நம்மளுடைய வள்ளலார். அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இது வந்து அந்த மூலிகைகள் தொடர்பான நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படிங்கிற பாடத்தில் இடம்பெறும். அந்த சிலபஸ் தலைப்பிலையும் இடம்பெறும். வள்ளலாருங்கிறதுனால நம்ம இதை சேர்த்து பார்க்குறோம். அடுத்து ஞானப்பச்சிலை என்னும் வள்ளலார் கூறும் மூலிகை எதுன்னு கேட்பாங்க. நம்ம தூதுளை தூதுவளை அப்படின்னு ப படிச்சிருப்போம். அதோட இன்னொரு பெயர் தான் சிங்கவல்லி. சிங்கவல்லி அப்படிங்கிறது அந்த தூதுவளையுடைய இன்னொரு பெயர். இந்த தூதுவளை வந்து குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நிறையா தடவை கேட்டிருக்காங்க, முக்கியமான கொஸ்டின். அடுத்து ரெண்டாயிரத்தி அவருடைய சிறப்பு பெயர்களை பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ ராமலிங்க அடிகளாருடைய சிறப்பு பெயர் நம்ம தான் அவரை என்ன சொல்கிறோம், வள்ளலார் அப்படின்னு சொல்கிறோம். திருவருட் பிரகாச வள்ளலார் அப்படிங்கிறது தான் அவருடைய சிறப்பு பெயர். அதுபோக வேறு என்ன பெயர்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், புதுநெறி கண்ட புலவர். இதுவும் நம்ம யாரை சொல்கிறோம், ராமலிங்க அடிகளாரை சொல்கிறோம். ஆனால் யார் சொன்னது, நம்மளா சொன்னோம்? இல்லை. இதை யார் சொல்லியிருப்பா அப்படின்னா பாரதியார் சொல்லியிருப்பார். ஸோ வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார் அப்படின்னா புதுநெறி கண்ட புலவர். புரட்சி துறவினும் நம்ம அவளை அவரை சொல்கிறோம். ராமலிங்க அடிகளாரை அருட்பிரகாச வள்ளலார்னு சொல்கிறோம், புரட்சி துறவின்னு சொல்லுவோம். இதில் வந்து இறையருள் பெற்ற திருமகனார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். அது யார் சொல்லியிருப்பார் அப்படின்னா ஒரு ஆலய அந்தணர் சொல்லியிருப்பார். அந்த எந்த இடத்துல அப்படின்னா ஒரு தில்லை, தில்லையில் இறை வழிபாட்டில் இருக்கும்போது இவர் வந்து கண் விழிக்காமல் கண் விழித்து கொண்டு விழிச்சிக்கிட்டே வந்து அந்த அந்த கண் விழியை அசைக்காமல் இறைவனை பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த தில்லையில் இருக்கக்கூடிய ஆலய அந்தணர் வந்து சொல்லியிருப்பார், இறையருள் பெற்ற திருமகன் இவர் அப்படின்னு சொல்லிட்டு, திருக்குழந்தை அப்படின்னு. அருட்பிரகாச வள்ளலார் நம்ம அழைக்கிறோம், புதுநெறி கண்ட புலவர்னு பாரதியார் அழைக்கிறார். புரட்சி துறவிங்கிறதும் அவரை தான் குறிப்பிடுவோம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி, புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு பாரதியாரால் போற்றப்பட்டவர் யார்? ராமலிங்க அடிகளார் தான். அடுத்து அந்த கேள்வியை தான் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஜெயிலர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதுநெறி கண்ட புலவர்னு யாரை யார் போற்றினார்? ரெண்டுமே கேட்டிருக்காங்க. யாரை யாரை அப்படிங்கிறத முதல்ல நம்ம முதல்ல யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா பாரதியார் தான் வள்ளலாரை சொன்னார். ஆனால் முதல்ல யாரைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ புதுநெறி கண்ட புலவர் யார்? வள்ளலார் தான் முதல்ல வரணும். யார் போற்றினதுங்கிறது பாரதியார், அவர் ரெண்டாவது தான் வரணும். ஸோ அது அதனால் இதை மாற்றி கூட கொடுத்துருக்காங்க கீழே, பாரதியார் வள்ளலார் அப்படிங்கிறத மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆன்சர் பண்ணணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின், வசன நடை வந்த கை கை வந்த வள்ளாளர் அப்படின்னு ஆறுமுக நாவலர் பாராட்டினார் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லப்படுறவர் ராமலிங்க அடிகளார், அவரை சொன்னவர் யார் அப்படின்னா பாரதி. அடுத்து தைரியநாதர், வீரமாமுனிவர் தன்னுடைய பெயரை தனித்தமிழாக்கி தைரியநாதர்னு வச்சுக்கிட்டாரு. காந்திய கவிஞர் நம்ம யார் அழைக்கிறோம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாரை அழைக்கிறோம். அடுத்து மறுபடியும் அந்த புரட்சி துறவி கேள்வி வந்துருதா? புரட்சி துறவி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ராமலிங்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு விடி என்ஐ அப்படிங்கிற எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு நாலு பேருடைய சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. முதல்ல அவருடைய சன்மார்க்க கவி ராமலிங்கனார், அவருடைய பேர் புரட்சி துறவி, வள்ளலார், புதுநெறி கண்ட புலவர், இறையருள் பெற்ற திருக்குழந்தையெல்லாம் பார்த்தோம். சன்மார்க்க கவின்னு அவரை சொல்லுவாங்க. ஏன்னா சுத்த சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர், அதனால் சன்மார்க்க கவின்னு ராமலிங்க அடிகளார் சொல்லுவாங்க. அது சரியானது. அப்போ விடை அதுதான். இங்கே என்ன தப்புன்னு பார்க்கலாம். சிலம்பு செல்வர், சிலம்பு செல்வர் யார் சொல்லுவோம்? மேப்போ சிவ சிவஞானத்தை சொல்லுவோம், மேப்போசியை தான் சொல்லுவோம். இளங்கோவடிகள் கிடையாது. இளம்பு இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை ஏற்றினார். ஆனால் சிலம்பு செல்வர் அப்படின்னு மேப்போசியை தான் நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக இசைக்குயில் சரோஜினி நாயுடுன்னு கொடுத்துருப்பாங்க. சரோஜினி நாயுடை நம்ம எப்படி சொல்லுவோம்? கவிக்குயில்னு சொல்லுவோம், இசைக்குயில்னு சொல்ல மாட்டோம். இசைக்குயில்னு எம்எஸ் சுப்புலட்சுமியை தான் சொல்லுவோம். சரோஜினி நாயுடு அப்படின்னு கவி கவிக்குயிலுங்கிறது தான் சரோஜினி நாயுடோட அடைமொழி. அடுத்து கவிக்கோ அப்படிங்கிறது வந்து முடியரசனுடைய பேர் கிடையாது. முடியரசனுக்கு வந்து கவியரசு பட்டம் தான் கொடுத்துருப்பாங்க பரம்புமலையில் நடந்த விழாவில். ஆனால் கவிக்கோ அப்படிங்கிறது யார்? அப்துல் ரஹ்மான். சின்ன சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. கவியரசுங்கிறதுக்கு கவிக்கோன்னு கொடுத்துருக்காங்க, கவிக்குயிலுங்கிறதுக்கு இசைக்குயில்னு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரத்தை எழுதுனால இவரை சிலம்பு செல்வர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கவனமாக ஆன்சர் பண்ணணும். அடுத்து இயக்கம், அவர் தோற்றுவிக்க இயக்கங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜெயிலர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார் தான். ஸோ இது திரும்ப திரும்ப நிறைய தடவை கேட்டிருக்காங்க. சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர், தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். இங்கே ராமலிங்க சுவாமின்னு கொடுத்துருக்காங்க. சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் ராமலிங்க அடிகளார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜெயிலர் எக்ஸாம். இதில் அந்த சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ராமலிங்க அடிகள். ஸோ இதில் வந்து அவர் தான் சொல்லியிருப்பார், இந்த இறைவனை எப்படி வழிபடணும், இறைவன் வந்து ஒளி வடிவானவன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பார். ஸோ அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்போ சமரச சன்மார்க்க சங்கத்தை அமைத்தவர், கோயில் அமைத்தவர், சமரச கோயில் அமைத்தவர், அந்த விதிகளை வகுத்தவர், நெறிகளை வளர்த்தவர் எல்லாமே அவர் தான் ராமலிங்க அடிகளார். இங்கே குரூப்பில் டூப்புங்கிற மாதிரி ராமலிங்கம் பிள்ளையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ. அடுத்த எக்ஸாம் இது வந்து இந்த ஹெச்ஆர் அப்படிங்கிற எக்ஸாம், அது வந்து இந்து அறநிலையத்துறையில் உள்ள கேள்வி. அதனால் அதை வந்து நம்ம ராமலிங்க அடிகளார் வர்றதுனால நம்ம அதை பார்க்குறோம். ஸோ அந்த கேள்விகள் வந்து அறநிலையத்துறையில் கேட்ட கேள்வி தான், ரொம்ப நம்ம சிலபஸில் உள்ளது கிடையாது. ஆனாலும் ராமலிங்க அடிகளாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை பார்க்குறோம். ராமலிங்கர் அப்படின்னா இதில் ஒரு ஒரு அஞ்சாறு கேள்விகள் இருக்கும். அதில் அந்த அறநிலையத்துறை சட்டம் அப்படிங்கிற பகுதியிலேருந்து ராமலிங்கர் அப்படிங்கிறவர் நமக்கு சுத்த சன்மார்க்கம், இதுதான் நமக்கு தேவையானது. ஸோ நாலு. இப்போ சங்கரர் அப்படிங்கிறவர் வந்து அத்வைதம், ராமானுஜர் அப்படிங்கிறவர் வந்து விஷ்ணு விசிஷ்டாத்வைதம், மத்வாச்சாரியாருங்கிறது துவைதம். ஸோ நமக்கு தேவை ராமலிங்க அடிகளார் சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர்.
அது அதே மாதிரி ராமலிங்க அடிகளாருடைய கூற்றுப்படி இறைபக்தி ஒன்று, சக உயிர்களுக்கு சேவை ரெண்டு, உயர்ந்த விழிப்புணர்வுடைய நுழைவு, இந்த மூணை தான் மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணமாக இருக்கிறதான் சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு பக்கம் இறைபக்தி இருக்கணும், இன்னொரு பக்கம் சக உயிரினங்களுக்கு வந்து சேவை செய்யணும், உயர்ந்த விழிப்புணர்வோட நுழைப்பாக இருக்கும். இந்த மூணும் சேர்ந்து முக்கோணம் மாதிரி இருக்கிறது தான் சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொல்கிறாரு. சன்மார்க்கம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. அதை தான் அவர் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. உயிர்களை கொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். அடுத்து எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ராமலிங்கர் சமரச சமயத்தை போதித்தார், அது சரிதான். உலக வழி கொள்கையை போதித்தார், சரிதான். உலகத்தில் எல்லாருக்குமான க கருத்துக்கள் தான் அது, யாருக்கும் உண்டு கிடையாதுன்னு கிடையாது, எல்லாத்துக்குமே. ஜீவகாருண்யம் என்பது உண்மை, முழு உண்மை அலையும் வழியே என்றார். அதை தான் உயிர்கள் மீது காட்டக்கூடிய வழி தான் பேரின்பத்திற்கான திறவுகோல் அப்படிங்கிற வார்த்தையை தான் இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இது. யோகா பயிற்சியை வலியுறுத்தினார். இது எல்லாமே அவர் சொன்னது தான் சரியானது அப்படிங்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு இது கேள்வி, அந்த வினா வினாவை தேர்ந்தெடுத்தலுங்கிற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு அந்த பா அந்த அதில் ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். வள்ளலார் வ வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். எல்லாருக்கும் உணவளிக்க சத்திய தர்மசாலையை வள்ளலார் எங்கு தொடங்கினார் அப்படின்னு கேட்கலாம். வடலூர். ஸோ இதுக்கான கேள்வி என்னென்னா, வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார்? வடலூரில் தான். ஸோ வடலூருங்கிறது மிக முக்கியமான இடம் அவரை பொறுத்த வரைக்கும். அடுத்து ராமலிங்க அடிகளார் ஏற்படுத்திய மூன்று விஷயங்கள். சத்திய தர்மசாலை எல்லாருக்கும் உணவளிக்கிறதுக்கு, அப்போ பசி போக்கும் தர்மம். அடுத்து சத்திய ஞான சபை, எல்லாருக்கும் அறிவு வளரணும், இறைவனை கண்டுகொள்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சத்திய ஞான சபை. அது சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், எல்லாருக்கும் பொதுவானது, மத பேதங்கள் அற்றது, எல்லாருக்கும் பொதுவானது. சமரசம், சமர சமரம்னா எல்லாருமே சமமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது உலகத்துக்கே பொதுவானது அப்படிங்கிறது தான் அது. ஸோ அப்போ விடை ஆப்ஷன் சி. அடுத்து இது இந்த ஹெச்ஆர் கொஸ்டின் தான், நம்ம இருந்தாலும் பார்த்துக்கோ. ராமலிங்க சுவாமிகள் முருக கடவுளுடைய மறு அவதாரமாக யாரை கருதினார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். ராமலிங்க சுவாமிகள் முருக முருக கடவுளுடைய மறு அவதாரமாக திருஞான சம்பந்தரை கருதார். அடுத்து உயிர்கள் ஏழு வகையான மறைப்புக்கு உட்பட்டவை அப்படின்னு கூறியவர் ராமலிங்க அடிகளார். சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அவருடைய பிறந்த தினம். வள்ளலார் பிறந்தது என்ன, அவர் மறைந்தது சித்தி பெற்ற வருடம் அப்படின்னு. வள்ளலார் பிறந்தது அஞ்சு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு. ஓல்டு சிக்ஸ்த் புக்கில் மொத படமே அதுதான். அதே மாதிரி அவர் வந்து சித்தி பெற்றது எப்படின்னா தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு ஜனவரி முப்பதாம் தேதி. ஸோ இதுதான் அவருடைய வாழ்க்கை. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும்.
இப்போ இந்த கீழே உள்ள குரூப் டூ கொஸ்டின் ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இது வந்து தாயுமானவரை பற்றி கொஸ்டின். சமரச சன்மார்க்கம் அப்படிங்கிற விரிந்த நோக்கினை கொண்டவர் தாயுமானவர், கரெக்டு தான். தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு தாயுமானவர் பாடல்கள் தான், சரிதான். பராபர கண்ணிங்கிறது தாயுமானவரால் இயற்றப்பட்டது தான். ஆனால் இதில் தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. ஏன்னா ஆன்ம ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலார்கிட்டருந்து கற்றவர் அப்படின்னு சொல்லி தாயுமானவரை சொல்லியிருக்காங்க. தாயுமானவரை பொறுத்த வரைக்கும் தாயுமானவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் வந்து அவர் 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 காலம் முடிஞ்சிடும், அவர் இறந்துருவார் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஆனால் வள்ளலார் பிறந்ததே வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் இறந்தவர் வந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷம் கழித்து பிறந்தவர்கிட்ட எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? ஸோ தா தாயுமானவர் தான் முதல்ல வந்தவர், அதுக்கப்புறம் தான் வள்ளலார் வர்றாரு. இங்கே வள்ளலார்கிட்ட இருந்து க தாயுமானவர் கற்றுக்கிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது தவறானது. அடுத்து கடைசி கொஸ்டின், இது அந்த ஹெச்ஆர் கொஸ்டின் தான், சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிடுவோம். ராமலிங்க சுவாமிகளது பொன்மை திரையை குறிப்பது எது அப்படின்னா ஞானசக்தி. ஸோ ஞானம்ங்கிறதுக்காக அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் ராமலிங்க அடிகளார் பற்றிய கேள்விகள். ஒரு ஐம்பத்தாறு கேள்விகள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு கேள்விகள் கிட்ட அதுலேருந்து கேட்டிருப்பாங்க. ஒரு ஐம்பது கேள்வி ரவுண்டாக வந்து ராமலிங்க அடிகளாரை பற்றி கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியம். இதில் நீங்கள் தாயுமானவரை விட ராமலிங்க அடிகளாருக்கு அதிகமான கேள்விகள் கேட்டிருப்பாங்க. தாயுமானவர்களுக்கு கேள்விகள் குறையாக தான் கேட்டிருப்பாங்க. ராமலிங்க அடிகளார் தான் புத்தகத்தில் நிறைய இடங்கள்ல வர்றாரு. பழைய சிக்ஸ்த்தில் இருப்பார், பழைய எயித்தில் ஒரு பாடம் இருக்கும், பழைய டென்த்தில் ஒரு பாடம் இருக்கும், இதேமாதிரி புது புக்லேயும் இருக்கும். ஸோ ராமலிங்க அடிகளாரை பற்றி நிறையா இருக்கும். நம்ம சிலபஸ்லேயும் அவரை பற்றி அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.